அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சர்வலோகத்தையும் வசியம் செய்யக்கூடிய சர்வலோக வசியமை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது அன்பர்களில் பலர் தொடர்ந்து சர்வலோக வசியமை தயார் செய்வது பற்றி நமக்கு காணொளி பதிவேற்றம் செய்ய சொல்லி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சர்வலோகத்தையும் வசியம் செய்யக்கூடிய பார்க்கக்கூடிய நபர்களை உங்களுடைய வேலைகளுக்காக பயன்படுத்தி கொள்ளவும், குறிப்பாக ஏதாவது ஒரு காரியம் ஒருவரிடமிருந்து ஆக வேண்டுமென்றால் உங்களை பார்த்த மாத்திரத்திலேயோ அல்லது நீங்கள் கேட்ட மாத்திரத்திலேயோ அந்த நபர் உங்களுக்கான வேலைகளை உங்களுடைய வார்த்தைக்கு வசியமாகி உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே செய்ய தயாராக இருந்து செய்து கொடுப்பார். இந்த சர்வலோக வசியமை தயார் செய்வதற்கு முதலில் குலதெய்வ ஆலயத்தில் இருக்கக்கூடிய விபூதி சிறிதளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை எடுக்கக்கூடிய நாளானது தை அமாவாசை, மகாலய அமாவாசை அல்லது ஆடி அமாவாசை தினமாக இருக்க வேண்டும். இந்த தினங்களில் உங்களுடைய குலதெய்வ ஆலயத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட விபூதியையும் 108 ஒரே அளவிலான நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிராம்புகளையும் பிரம்மதண்டு மூலிகையையும் அதனுடன் முல்லை செடியின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேர் இவற்றை ஒன்றாக சேர்த்து குலதெய்வத்தின் பெயரையும் உங்களுக்கு ஆக வேண்டிய சர்வலோக வசியத்திற்கான மந்திரத்தையும் தொடர்ந்து கூறிக்கொண்டே கல்வத்தில் வைத்து 3 ஜாமங்கள் விடாமல் அரைத்து இதை மையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த மையுடன் சிறிதளவு தூய்மையான கோரோசனை, கொம்புத்தேன் இவற்றை சேர்த்து மறுபடியும் ஒரு ஜாமம் அரைத்து அரைத்து வரக்கூடிய மையினை வெள்ளி அல்லது தங்கச் சிமிழில் மட்டுமே பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சர்வலோகமும் வசியமாகும். இந்த சர்வலோக வசியமையை தயார் செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் மட்டுமே செய்து பார்த்து பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்யக்கூடிய இந்த மையானது குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் வரை உங்களுக்கு சக்தியுடன் இருக்கும். இந்த சர்வலோக வசியமை தயார் செய்யக்கூடிய முறையினை பயன்படுத்தி வசியமை தயார் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வசியமை தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான இந்த வசியமையை எங்களிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். வாங்கக்கூடிய நபர்கள் நாம் கொடுக்கக்கூடிய மையுடன் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ ஆலயத்தின் விபூதியை சேர்க்க வேண்டும். சேர்த்தால் மட்டுமே முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்கக்கூடிய நபர்களுக்கு இதை முறைப்படி எப்படி இந்த மையுடன் சேர்த்து பயன்படுத்துவது என்பதை விளக்கமாக தெரியப்படுத்துகின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.